கோடை வெயிலை சமாளிக்க முடியாமல் மனிதர்கள் தவிப்பதைப் போல விலங்குகளும் தவித்து வருகின்றன. அதிலும் மரங்களில் வாழும் குரங்குகள் அதிகப்படியான வெப்பத்தை சமாளிக்க முடியாமலும் தண்ணீர் கிடைக்காமலும் அலையும் காட்சிகள் காண்போரை கண் கலங்க செய்கிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரக பகுதி மிக நீண்ட வனப்பரப்பை கொண்ட பகுதியாக உள்ளது. இந்த வனப்பகுதியில் நீலகிரி மாவட்டத்திற்கு செல்ல கோத்தகிரி மற்றும் குன்னூர் ஆகிய இரண்டு வனச்சாலைகள் உள்ளன. இங்கு யானை, மான், சிறுத்தை உள்ளிட்ட பெரிய உயிரினங்கள் முதல் குரங்குகள், தேவாங்கு போன்ற சிறிய உயிரினங்களும் வாழ்ந்து வருகின்றன. மேட்டுப்பாளையம் வனப்பகுதியினை பொறுத்தவரை குன்னூர் சாலையில் பவானி மற்றும் கல்லார் போன்ற இரண்டு ஆறுகள் உள்ள நிலையில் அங்கு நீர்வளம் உள்ளது. ஆனால் கோத்தகிரி சாலையினை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம் முதல் குஞ்சப்பனை வரை உள்ள சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்தவித காட்டாறுகளும் கிடையாது. இதனால் இந்த வனப்பகுதியில் வசிக்கும் குரங்கு உள்ளிட்ட சிறு வன உயிரினங்கள் தற்போது ஏற்பட்டுள்ள வறட்சி காரணமாக தண்ணீர் இன்றி அல்லாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே மரங்கள் கருகி வருவதால் குரங்குகள் உணவின்றி தவித்து வரும் நிலையில் தாகம் தீர்க்கும் தண்ணீரும் இன்றி சாலைகளில் யாராவது தண்ணீர் தருவார்களா என குரங்குகளும் அதன் குட்டிகளும் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றன. சிலர் சாலைகளில் வீசி எறிந்து செல்லும் தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் சிந்தி செல்லும் உணவுகளை அவை சாப்பிட்டு வருகின்றன. அதோடு சாலைகளில் சிந்தி உள்ள தண்ணீரை கஷ்டப்பட்டு குடித்து தாகம் தீர்த்து கொள்கின்றன. குட்டிகளுடன் குரங்குகள் படும் அவஸ்தை சொல்லி மாளாது. இதனால் யானை, சிங்கம், புலி போன்ற பெரிய உயிரினங்களுக்காக தண்ணீர் தொட்டிகளை அமைத்து தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் வனத்துறை குரங்குகளின் தாகத்தை தீர்க்கவும் அதேபோல சிறிய அளவிலான நீர்த்தொட்டிகளை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.